Hello friends, welcome to DK Lifestyle. நம்மளோட DK Lifestyleல இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா டேஸ்டியான சுவையான BROWNIE recipe தாங்க பார்க்க போகிறோம். BROWNIE வந்து யார் வேணாலும் ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செய்யக்கூடிய BROWNIE வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளோட வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பேக்கிங் சோடா யூஸ் பண்ணலை, பேக்கிங் பவுடரும் யூஸ் பண்ணலை. ரெண்டுமே யூஸ் பண்ணாமல் எப்படி வந்து சூப்பரான சுவையான BROWNIE செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளோட வீடியோக்கள் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 100 கிராம் பட்டர் எடுத்து வச்சுருக்கேன். அன்சால்டட் பட்டர் தான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து டபுள் பாயிங் மெத்தடில் வந்து நல்லா வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு வந்து டார்க் சாக்லேட் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து BROWNIE செய்யும்போது ஃபஸ்ட்டாக வந்து டார்க் சாக்லேட் மட்டும் வச்சு தான் செய்யணும். அப்போ தான் வந்து ப்ரௌனியோட கலரும் பார்க்கறதுக்கு வந்து நல்லா டார்க்காக இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து BROWNIE டேஸ்ட்டோடு இருக்கும். இது எல்லாமே வந்து நல்லா வந்து மெல்ட் ஆகட்டும். இது வந்து டபுள் பாயிங் மெத்தடில் வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வந்து நான் மெல்ட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த சாக்லேட்டை மிக்சிங் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஆறணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ப்ரௌனியில் வந்து சேர்க்க முடியும். இப்போ பாருங்கள், நான் 3 எக்கு எடுத்து வச்சுருக்கேன். அது கூடயே நான் வந்து தேவையான அளவுக்கு வந்து, அதாவது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து விஸ்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து 1 kg செய்கிறதுனால நான் வந்து எலக்ட்ரிக் பீட்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது கூடயே பார்த்தீங்கன்னா 100 கிராம் வந்து சுகர் எடுத்து வச்சுருக்கேன், பவுடர் சுகர். அது கூடயே 100 கிராம் வந்து ப்ரௌன் சுகர் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ப்ரௌன் சுகர் சேர்த்து செய்யும்போது ப்ரௌனியோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதாவது BROWNIE வந்து நல்லா ஜூஸியாக இருக்கும். இப்போது அது கூடயே நான் மெல்ட் பண்ணி வச்சுருந்த சாக்லேட் மிக்சர் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதாவது நம்ம ஊற்றிக்கக்கூடிய சுகர் வந்து நல்லா கரைஞ்சிருக்கணும். அது கூடயே பார்த்தீங்கன்னா நான் வந்து 150 கிராம் வந்து மைதா எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து செய்யும்போது அந்த ப்ரௌனியோட மேற்பகுதி வந்து நல்லா வந்து ஜூஸியாக இருக்கும். அதுக்காக தான். இப்போது நான் இது கூடயே வந்து 50 கிராம் கொக்கோ பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். அதாவது டார்க் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. நம்ம எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி வந்து ஃபில்டர் பண்ணி தான் செய்யணும், சலிச்சு செய்யணும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இது கூடயே பார்த்தீங்கன்னா நட்ஸு வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து மோல்டுக்கு வந்து ஊற்றிடுறேன். ஊற்றி வந்து எல்லாத்தையும் வந்து நல்லா டாப் பண்ணி விட்டுடலாம்.
இது கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து சாக்கோ சிப்ஸ் வந்து போட்டுக்கிறேன். இது வந்து வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லாட்டி வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா நட்ஸ் தூவிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். இதை அப்படியே வந்து ஓவனில் எடுத்து வச்சிடலாம். ஓவனை வந்து ஃபஸ்ட்டு வந்து 20 நிமிஷம் வந்து ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. இப்போது 180 டிகிரி செல்சியஸில் வந்து 20 நிமிஷம் வந்து நல்லா வந்து பேக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பேக் ஆகிடுச்சு, நான் எடுத்துட்டேன். இப்போ வந்து இது எல்லாமே வந்து நல்லா வந்து ஆறி இருக்கணும். ஆறுறதுக்கு அப்புறம் தான் வந்து பீஸ் போடணும். அப்போ தான் வந்து BROWNIE வந்து பீயாமல் வரும். அதுக்காக தான் பாருங்கள், இப்போ நான் பீஸ் பண்ணி காமிக்கிறேன் எந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்திருக்குன்ட்டு. நல்லா மேலே வந்து நல்லா வந்து மாய்ஸ்சராகவும் நல்லா வந்து சாஃப்டாகவும் வந்திருக்கு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு மேலே வேணும்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி சாக்லேட்டை வந்து நல்லா மெல்ட் பண்ணி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட DKlifestyleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.